காசாவில் கடந்த 15 மாதங்களுக்கும் மேலாக தொடர்ந்து நடைபெற்று வந்த போரை முடிவுக்கு கொண்டுவர Israel உம் ஹமாஸும் ஒப்புக்கொண்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இரண்டு நாடுகளும் சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது உலக அளவில் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. Israel பாலஸ்தீனம் இடையே கடந்த பல ஆண்டுகளுக்கும் மேலாக பிரச்சினை இருந்து வரும் நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் அங்கு தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மேலும் Israel உக்குள்ளேயே நுழைந்து ஹமாஸ் அமைப்பினர் அந்த நாட்டு மக்களையும் வெளிநாட்டு மக்களையும் கொன்று குவிப்பதாகவும் பலரையும் பிணைய கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாகவும் Israel அப்போது குற்றம் சாட்டியிருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில்தான் காசா பகுதியில் போர் விமானங்கள் மூலமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் Israel தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. போர் தொடங்கி 15 மாதங்கள் கடந்த நிலையில் அப்பாவி பாலஸ்தீன குடிமக்கள் கொல்லப்படுவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக பிற பகுதிகளுக்கு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் போர் காரணமாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் அகதிகள் மீது Israel ராக்கெட் லான்ச்சர்ஸ் மூலமாக தாக்குதல் நடத்தி வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. மேலும் ஐநா ஊழியர்கள் உள்ளிட்ட 50 பேர் தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் அங்கு இருந்ததால் தாக்குதல் நடந்துவிட்டதாக Israel விளக்கம் அளித்தது. ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படும் நாடுகள் மீது Israel போர் தொடுத்து வருகிறது. அந்த வகையில் லெபனானின் ஹிஸ்புல்லாக்கள், ஏமனின் ஹவுதிக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் Israel இதுவரை நடத்திய தாக்குதலில் 1700 குழந்தைகள் உள்பட 42,000 பாலஸ்தீனியர்கள் பலியாகி இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் காசா பகுதியில் மனித குலத்திற்கே எதிரான போர்க்குற்றங்கள் நடைபெற்று வருவதாகவும் இதற்கு காரணமான Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கலாண்ட் மற்றும் ஹமாஸ் தலைவர் முகமது தய்யூப் ஆகியோருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சர்வதேச நீதிமன்றம் Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்ளிட்டோருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த 15 மாதங்களுக்கும் மேலாக நடைபெற்று வந்த போரை முடிவுக்கு கொண்டுவர Israel உம் ஹமாஸும் ஒப்புக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் Israel இன் பிணைய கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்றால் ஹமாஸ் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பிணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாகவும் Israel அளித்த வரைவு ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பினர் ஒப்புதல் கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக 15 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த Israel ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வந்துள்ளது. போர் நிறுத்தத்திற்காக எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் முயற்சி செய்து வந்த நிலையில் தற்போது போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெயர் தெரியாத ஒரு பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பிணைய கைதிகளை திரும்பப் பெறும் விதிமுறைகளுக்கு கத்தாரில் நடந்த பேச்சுவார்த்தையின்படி முறையாக எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளிப்பதற்கு முன்பாக வாய்மொழியாக ஒப்புதல் அளித்ததாக கூறியிருக்கிறார். இதேபோல சர்வதேச ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன.